தொடர்ந்து பத்து தேர்தலில் தோல்வியை தழுவினர், மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. தேர்தல் நெருங்கி இருக்கு, அதனால வீட்டுக்குள்ள முடங்கி இருந்தா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்களேங்கிறதுக்காக ஏதோ போகணுங்கிறதுக்காக போறாங்க.
மக்களிடம் திமுக செல்வாக்கை இழந்துவிட்டதாக கூறிய எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami அவர்களுக்கு திமுக முன்னாள் அமைச்சர் senthil balaji பதிலளித்துள்ளார்.
அதுக்கு ஐநூறுரூவாலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் உயர வரி இருக்கிறாங்க, அதை பற்றி அது குறித்து
இந்த அனுமதி வாங்குறதுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் எடப்பாடி சொல்லியிருக்காரு.
டீ கடை, சிற்றுண்டி கடையெல்லாம்
வாங்குறதுல சிரமங்கள் இருக்கும் பொதுமக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அது பார்த்த நானும் பத்திரிகையில பார்த்தேன், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அது சம்மந்தம் பேசுறேன். நான் பேசிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அது சம்மந்தம் பேசுறேன்.
மக்களின் செல்வாக்கை திமுக இழந்துவிட்டது சொல்லி நேற்று ஒரு பிரச்சாரத்துல சொல்லியிருக்காரு எடப்பாடி.
யாரு?
எடப்பாடி.
அதாவது தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இருக்காரு, நான் வேண்டாம்னு நினைச்சேன், அரசு சம்மந்தப்பட்ட பதில் சொல்லலாம்னு நினைச்சேன். தொடர்ந்து பத்து தேர்தலில் தோல்வியை தழுவினர், மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. தேர்தல் நெருங்கி இருக்கு, அதனால வீட்டுக்குள்ள முடங்கி இருந்தா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்களேங்கிறதுக்காக ஏதோ போகணுங்கிறதுக்காக போறாங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் அமையும். மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். மாண்பு முதலமைச்சர்கள் எங்களுக்கு நிர்ணயித்த இலக்கை இருநூறை தாண்டி ஒரு இமாலய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும். அதனால வந்து மக்களிடத்துல நீங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து இப்ப நாங்க வந்து வீடு வாரியா போய் உறுப்பினர் சேர்க்கை நடத்துறோம். எந்த இடத்துலயும் பொதுமக்கள் வந்து அரசின் மீது எங்களுக்கு ஒரு சிறு குறைகள் கூட சொல்லல. அந்த அளவிற்கு முதலமைச்சர் மீது நம்பிக்கை வச்சு, அரசின் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து கரூர் மாவட்டத்துல நாலு தொகுதியும் சேர்த்து ஐம்பத்தி ஏழு விழுக்காடு நேற்று வரைக்கும் உறுப்பினர் சேர்ந்திருக்கு. சராசரியா நாலு தொகுதியும் சேர்த்து கரூர் தொகுதியில அறுபத்தி ஒன்பது விழுக்காடு உறுப்பினர் சேர்ந்திருக்கு. இதெல்லாம் யாரும் போய் கட்டாயப்படுத்தி சேர்த்த முடியுமான்னு இப்போ உங்களை சேர்த்துனா உங்க செல் நம்பர் வேணும், உறுப்பினர் படிவத்தில் நீங்க கையெழுத்து போடணும், உங்க வீட்டுல நீங்க அனுமதிக்கணும். எப்படி ஒரு ஆர்வமா சேர்றாங்க. முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து அரசினுடைய திட்டங்களை வரவேற்று மக்கள் இன்முகத்தோடு உறுப்பினர் சேர்க்கையில பங்கெடுத்துக்கிறாங்க. அதனால வரக்கூடிய தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான். அதனுடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.